Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல், சமூக, சர்வதேச பகுப்பாய்வாளர், எழுத்தாளர், மூத்த பத்திரிகையாளர் உங்கள் உமாபதி தமிழன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் ஜீவா.
ட்ரம்ப் குறித்தும் பைடன் குறித்தும் தொடர்ச்சியாக நம்ம ஊடகத்தில் நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்க. சமீபத்தில் கூட எடுத்தோம்னு நினைக்கிறேன். ரெண்டு பேருக்கான அந்த அநாகரிகமாக இருக்குது, பரப்புரை வடிவங்கிறது, கேம்பெயின் மோடுங்கிறது ரொம்ப தர டிக்கெட்டுக்கு இறங்கி ரெண்டு பேரும் உன்னை தெரியாதா என்னை பற்றி தெரியாத மோதிக்கிறாங்கன்னு சொன்னீங்க. இதை ஆரம்பித்து வைத்தவர் பைடன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க. இந்த நிலையில்தான் ட்ரம்ப்புக்கு காது கிட்ட குண்டு போயிருக்கு. ட்ரம்ப்பை துப்பாக்கி வச்சு சுட்டுருக்காங்க. கொஞ்சம் மிஸ் ஆயிருந்தா மூஞ்சி கண்ணுன்னெல்லாம் போய்.
காது கிட்ட போல ஒட்டுக்கு குறி வச்சு கரெக்டாக சுட்டிருக்கான். பைடன் லைட்டாக, ட்ரம்ப் லைட்டாக ஒரு அரை இன்ச்சு லைட்டாக திரும்பினதுனால இங்கே பட வேண்டியது இங்கே பட்டு போயிடுச்சு காதில்.
அப்போ ஆல் அவுட்டு, கொலை பெய்யறதுக்கு தான் முயற்சி.
ஏங்க பொட்டை பார்த்து சுட்டுருக்காங்க கரெக்டானா, மண்டை இந்த இடத்துல எய்ம் பண்ணியிருக்காங்க, சுட்டுட்டாங்க. ஆனால் அந்த மைக்ரோ செகண்டில் அவர் லைட்டாக அப்படி திரும்பியிருக்கார். பேசிகிட்டே அப்படி இப்படி பேசும்போது அந்த ஒரு செகண்டில் இறைவனுடைய செயலால் அவர் காப்பாற்றப்பட்டார் அப்படின்னு தான் பார்க்கணும்.
ம்
மயிரிழையில் உயிர் தப்பினார்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அது எப்பயுமே நீங்கள் பார்த்துருக்கவும் மாட்டேங்க, இது மாட்டாங்க.
ம்
மயிரிழையில் உயிர் தப்பிய ஒரே ஆள் ட்ரம்ப் தான்.
மயிரில்லைன்னா அந்த நூல் இலை, அந்த இது மாதிரி இவ்வளோதான் கேப்பு.
அவ்வளோதான் கேப்பு, அவ்வளோதான். இந்த இங்கே பட்டது இப்படி பட்டுருச்சுன்னா முடிஞ்சு.
ஆமாம், பொட்டுல டப்புன்னு மூளையெல்லாம் சதறி இருக்கும், மூளை சதறி இருக்கும்.
ஆமாம், ஒரே செகண்டில் செதறி செத்து போயிருக்கு. ட்ரம்ப் பொழைச்சதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஒரு அதீத செயல்.
ஆனால் சுட்டவன் இது பண்ண அந்த இடத்துல ரெண்டு பேரும் செத்துருக்குறாங்க. போலீஸ் திருப்பி பதில் தாக்குதல் நடத்தி
அது போலீஸ் பதில் தாக்குதெல்லாம் இல்லைங்க, இது திட்டமிட்ட கொலைங்க, கொலை முயற்சி, திட்டமிட்ட கொலை முயற்சி. அந்த கொலை முயற்சியில் ஏதோ தெய்வாதீனமாக தப்பிட்டாப்புல ட்ரம்ப்பு, புரியுதுங்களா உங்களுக்கு? ட்ரம்ப்பு தப்பிச்சிட்டாப்புல. இது வந்து முழுக்க முழுக்க திட்டமிட்ட கொலை முயற்சி தான். ஒருத்தனை ரெடி பண்ணி அவனுக்கு வந்து ஸ்னைப்பர் ப்ராக்டிஸ் கொடுத்து, அந்த சிறுவனை 20 வயசு தான் அவனுக்கு ஆகுது, அவனை வந்து கட்சியில் சேர்த்து, இது பெரிய விஷயங்க. ஆனால் வெளியே கொண்டு வர மாட்டாங்க, இதை பெருசாகவும் பேச மாட்டாங்க. சிம்பிளாக ட்ரம்ப் தப்பித்தார் அவ்வளோதான், காதில் சுட்டாங்க அப்படின்னு விட்டுறாங்க. அப்படி தான் விட்டாங்க. முத நாள் பிரேக்கிங்கே போட்டிங்கன்னா நீங்கள் போய் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா கூட ட்ரம்ப் ஷாட் அப்படின்னு போட்டிங்கன்னா வராது, ஒன்றுமே இருக்காது கூகுளில். உள்ளே தேடி போய் ட்ரம்ப் எஸ்கேப்னு போட்டிங்கன்னா வரும். ஸோ அந்த மாதிரி வந்து இது வந்து அவர்களுடைய உளவு பிரிவு செய்த சதி வேலையாக தான் இருக்குமோன்ற சந்தேகம்.
அப்படிதான் செய்திகள் வருது. உளவு பிரிவு
ஏன்னு கேட்டால் பைடன் என்கிற ஒரு கையாலாகாத கிழவன் அங்கே இருக்கான். அவன் வந்து அந்த பைடன் வந்து என்னன்னா தீவிர இஸ்ரேல் ஆதரவு, யூத ஆதரவாளர், எதை சொன்னாலும் பயந்து கொண்டு செய்யக்கூடிய ஒரு நபர் தான் அது. அமெரிக்கா அரசியல்லையும் யூதர்கள் கட்டுப்பாட்டில் தான் அமெரிக்கா அரசாங்கமே நடந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா அங்கே உள்ள அதிகாரிகள் சிஏஏவாக இருந்தாலும் எஃபிஐயாக இருந்தாலும் சரி, கோர் வந்து அமெரிக்காவை வழி நடத்தக்கூடிய சீனியர்ஸ் இருப்பாங்க, வெளியில் தெரியாமல் எல்லாமே யூதர்களுடைய கட்டுப்பாட்டிலேயோ ஒன்று யூதர்களாக இருப்பாங்க, இல்லைன்னா யூத அடிமையாக இருப்பாங்க. புரியுதா? ஸோ அப்படி இருக்கும்போது ட்ரம்ப்பை தேவையில்லாமல் கொண்டு வந்துட வேணான்றது தான் அவர்கள் பல வகையில் தடுத்து பார்த்தாங்க. இரண்டாவது முறை போன டைம் ட்ரம்ப் நிற்கும் போதே தோற்கடிக்கப்பட்டார் ட்ரம்ப். மக்கள் வாக்களித்து ட்ரம்ப் தான் ஜெயிச்சிருக்கணும். ஆனால் ட்ரம்ப்பை வந்து அதிகாரிகளில் அதிகார வர்க்கம் வந்து தோற்கடிச்சது, மக்கள் தோற்கடிக்கலை. ஆனால் இந்த மீண்டும் வந்து ட்ரம்ப் நல்லவரா கெட்டவரா அப்படின்றதெல்லாம் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு கருத்து சொல்லுவாங்க, அது வேறு விஷயம். ஆனால் மீண்டும் ட்ரம்ப் இப்போ வரப்போகிறாருன்னொடனே இவங்க குறைந்தபட்சம் என்ன பண்ணணும் அப்படின்னா, இல்லை பைடனை மாற்றிட்டு வேற வேட்பாளரை போட்டிருந்தா கூட பரவாயில்ல.
ஆளையாவது காலி பண்ணணும்னு நினச்சிட்டாங்களா? ம்
பைடனே வேட்பாளர் வீம்புக்கு இப்படி தாண்டா செய்வோம், அப்படி தாண்டா அந்த ஆள் இப்போ கண்ணு தெரியாது, மயங்கி விழுவான், வயசாகி போச்சு, அவன் என்ன வேணாலும் சொல்லிக்க அந்த ஆள் தான் அப்படின்ற மாதிரி கொண்டு வரும்போது தான் மக்கள் வந்து ட்ரம்ப்புக்கு ஆதரவு அளிக்கிறாங்க. பெரிய அளவில் ஆதரவு வந்தோடனே ட்ரம்ப் ஜெயிச்சிருவாரோ அப்படின்னப்ப நீ கட்சியில் ஆளை மாற்றி வேட்பாளரை மாற்றிருக்கணும். அந்த கட்சியில் வேறு வேட்பாளர் இல்லை. ஏன்னா மூத்த அரசியல்வாதியான பைடனை நிறுத்துறாங்க. பைடன் மண்ணை கோவ போகிறோன்னு தெரிஞ்சோடனே ட்ரம்ப் ஆளை காலி பண்ணுறது அமெரிக்காவில் வந்து உளவு பிரிவுகள் இது செய்கிறது சகஜம். எதுக்குமே ஆதாரம் இல்லை, ஒருத்தனை பிடிக்க முடியலன்னா அப்புறம் என்ன பிடுங்குற நாடு அது, வல்லரசு நாடு. நீ ஒரு கொலையை ஒருத்தனை, ஒரு முன்னாள் அதிபரை, முன்னாள் பிரதமரை கொன்ற, முன்னாள் ஜனாதிபதியை கொல்றான், முன்னாள் ஜனாதிபதி குறி வைக்கிறான் அப்படின்றவனே யாருன்னு உன்னால் கண்டுபிடிக்க முடியலன்னா நீ என்ன வல்லரசு? அப்போ நீ ஏன் ஊரை ஏமாத்துறன்னு அர்த்தம். நீ முட்டாளாக இருக்கணும், இல்லை அப்படின்னா நீ அனுப்பிய ஆளாக இருக்கணும். இது ரெண்டு தான் இருக்க முடியும். ஸோ நீ வந்து 20 வயசு பையன்றா அங்கே மேலேருந்து சுடுறான்னா அது பெரிய அடுக்குமாடி குடியிருப்புலாம் கிடையாது, சும்மா ஒரு மாடி உள்ள ஒரு வீடுங்க.
ம். அப்போ பாதுகாப்பு குறைபாடு கேள்வி வருதுல்ல?
அதைத்தான் சொல்கிறேன். அப்போ வந்து நீயே திட்டம் போட்டு பிளான் பண்ணி கொடுத்தியா, நாங்கள் ஒதுங்கிக்கிறோம் நீ போட்டு தள்ளிடுன்னு. ஏங்க 100 மீட்டரில் இருக்க வீட்டில் வந்து ஒரு மாடியில் ஒருத்தன் நிற்கிறான்றதே எஃபிஐனால் கண்டுபிடிக்க முடியலன்னா, அதுவும் ஒரு துப்பாக்கி வச்சு அவன் எய்ம் பண்ணி சுட வரைக்கும் உனக்கு தெரில ஒரு மாடியில் இருந்த அப்படின்னா, அப்போ நீ வந்து டுபா கொடுத்தானே, அமெரிக்கா போலீஸ் டுபா கொடுத்த, FBI டுபா கொடுத்தானே அர்த்தம். அதையும் ஒத்துக்க மாட்டாங்க. ஆனால் இது திட்டம் வந்து நம்ம பார்க்குற வரைக்கும் என்னென்னா, அந்த விஷுவல்ஸு அந்த இதெல்லாம் பார்க்கும்போது இது திட்டமிட்ட ஒரு படுகொலை முயற்சி தான். ட்ரம்ப்பை கொல்லணும், ட்ரம்ப் ஜெயிக்கக்கூடாது, ட்ரம்ப் வரக்கூடாதுன்றதில் நிறைய பேர் தயாராக இருக்காங்க. அது மாதிரி தான் ட்ரம்ப்பை கொல்றதுக்கான திட்டம் தான். ஏதோ தெய்வாதீனமாக தப்பிச்சிட்டார் ட்ரம்ப்.
ம்.
காது கிட்ட வந்திருக்கு அந்த படம் வந்து.
காதை பொளந்துட்டு போயிடுச்சு, காதை கிழிச்சுட்டு போயிடுச்சு. இப்படி அடித்தது இப்படி திரும்பினதுனால இப்படி போயிடுச்சு, அவ்வளோதான். ஒரு மயிரிழையில் ட்ரம்ப் தப்பிச்சது தான்.
ஆனால் இதற்கு எல்லாருமே கண்டனம் தெரிவிச்சிருக்காங்களே, பைடன் உட்பட. இது கண்டனம், இந்த செயல் கண்டனம்.
அவரை கண்டனம் செயல்படுத்தாம என்ன பண்ணுவார்? இப்போ வரவேற்கத்தக்கதுன்னு என்ன சொல்லுவாங்க. திட்டம் போட்டது வந்து பைடனாக இல்லாமல் இருக்கலாம், பைடனோட கட்சி போட்டிருக்கலாம், இல்லைன்னா உளவுத்துறையே சைலண்ட்டாக போட்டிருக்கலாம். இப்போ நம்ம ஊர்லலாம் என்ன அளவுக்கு பரபரப்பாக இருக்கும். ஒரு ஆம்ஸ்ட்ராங் கொலையை மக்கள் எவ்வளோ தூரத்துக்கு பேசுனாங்க, வச்சாங்க, போலீஸு யார் புடி, அவனை யார், இவன் யார், இவனோட லிங்க் யாருன்னு இது சைலண்ட் ஆக்கிட்டாங்க பாருங்க.
ம். எனக்கு ஆச்சரியமா இருக்கு. ஒரு அதிபர், முன்னாள் அதிபர், ஆமா,
ஒருத்தர் அதிபர், ஒருத்தனை சுட்டு, அதுவும் நம்பர் 1 நாடு, உலகத்தின் நம்பர் 1 நாடா, அதோட முன்னாள் அதிபரை சுடுவாங்கன்னா அவனை சுட்டு கொண்டாங்கன்னா முடிஞ்சு போச்சான் பிரச்சனை. இதுக்கு பின்னணியில் யார், அவன் யார், அந்த பையன், அவனோட ஃபேமிலி பரவடாமல் தடுக்கிறாங்க.
அந்த செய்தியை பரவிடாம தடுக்கிறாங்களோ?
தடுக்கிறதே அவன் முட்டாள்ன்றதுக்கு தானே அர்த்தம். அவன் வந்து கையாளாதவன் FBI அப்படின்னு தானே அர்த்தம். புரியுதா உங்களுக்கு? அந்த செய்தியை வெளியே வர விடாமல் அப்படியே அமைக்கிறாங்க. அவன் சுட்டாங்க, காதில் போட்டு காதில் சுட்டிருக்கான் போல. ஏண்டா ஏதோ காலில் சுட்ட மாதிரி சொல்கிறீங்க, காது.
அவன் இந்த காதுக்கு குறி வச்ச மாதிரி, அவன் மூளைக்கு குறி வச்சிருக்கான், செதறட்டும்னு.
ஆமாம், குடிய வச்சிருக்கு, செதறி சாகட்டும்ன்றது காதை சுட்டுறாங்க. எப்படி பாருங்க. அப்போ இவ்வளோ பெரிய இவன் மக்களை கோமாளி ஆக்குறாங்களா FBIயில் இல்லை சிஐஏல?
ஏதோ கீழே விழுந்து சிராய்ப்பு சிராச்சிருச்சு நல்லா.
ஆமாம் சார், ரைட்டாக அடிபட்டுருச்சு ட்ரம்ப்புக்கு. அப்புறம் ஆஸ்பத்திரியில் வந்துட்டார் அவர் கூட
அவரே சைக்கிள் இருந்து விழுந்து இந்த இடம்லாம் சிராச்சிருச்சு பாவம்.
சரி.
ஒரு வாரத்துக்கு வலி இருக்கும் அவருக்கு அப்படின்னு.
இந்த மாதிரி ஊரை உலகத்தை ஏமாற்றக்கூடிய கோமாளி பசங்க தான் இவங்க. அமெரிக்கன் FBIயும் சரி, சிஐயும் சரி, இது அவர்களுடைய திட்டமாக தான் இருக்கும். அவங்க திட்டம் போட்டு ஒருத்தனை அனுப்பி ட்ரை பண்ணியிருக்காங்க, அது ஃபெயிலியர் ஆனவொடனே அவனை கொன்னுட்டாங்க, அவ்வளோ. ஏன் சுட்டு தான் பிடிக்க முடியுமா உங்களால்? ஒரு 20 வயசு பையனை உன்னால் வளைச்சி பிடிக்க முடியலன்னா அப்புறம் என்ன நாடு, என்ன FBI, உலகத்தின் நம்பர் 1 போலீஸுன்றீங்க, நம்பர் 1 உளவு ஸ்தாபனம் சிஏன்றீங்க, இந்த இதை கூட பிடுங்க முடியலன்னா அப்புறம் நீங்கள் என்ன இருக்கீங்க அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல. பெரிய டுபாக்கு வருங்க. அவங்க எல்லாம் கம்பேர் பண்ணால் இந்தியா எவ்வளோ மேலுங்க. இந்தியாவும் சரி தமிழ்நாடும் சரி. புரியுதா உங்களுக்கு? நீங்கள் ராஜீவ் கொலை வழக்கு, முன்னாள் ராஜீவ் பிரதமர் கூட கிடையாது, முன்னாள் பிரதமர். அந்த வழக்கிலே எவ்வளோ வருஷமாக இழுத்து எங்கெங்கேயோ ட்ரேஸ் அவுட் பண்ணி அடி ஆழம் வரைக்கும் போனாங்கல்ல. இப்போ இவங்க வந்து முன்னாள் ஜனாதிபதி தான் ட்ரம்ப்பு, அது ஃபேமஸான ஆள், இப்போ ஜெயிக்க போகிற ஆள், அவரே சுட்டிருக்காங்க. அது என்ன காரணம் அப்படின்னா, எதுக்காக வந்து சுட்டவனை சுட்டு கொண்டுட்டாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து கென்னடி கொலையிலேயும் அப்படி தான் நடந்துச்சு. கென்னடியே ஒருத்தன் சுடுறான் ஸ்னைப்பர் வச்சு, அவனை ஒருத்தன் சுடுறான், அவனை ஒரு போலீஸ்காரன் சுடுறான், அந்த போலீஸ்காரனை இன்னொருத்தன் சுட்டுட்டு சுட்டுட்டு எஸ்கேப் ஆகிட்டான்.
ம்
அப்போ 4 பேர் சுடப்பட்டாங்க தொடர்ந்து, 3 பேரும் 4 பேர் சுடப்பட்டு கடைசி வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் அந்த குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியல. இங்கிலீஷில் படம் தான் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க அவரை கொன்னது எப்படின்னு. அப்போ இது பூராமே உளவுத்துறை செய்யக்கூடிய வேலையாக தான் இருக்குது அப்படின்ற மாதிரி பார்க்கப்படுது.
ம்
ஏன்னா போலீஸு செய்யலைன்னா கண்டுபிடிச்சிடலாம்ல திருடனா இருந்தா.
புரியுதா அவங்களுக்கு? அது அவர்களே வந்து ட்ரம்ப் வர வேணாம்னு நினைக்கிறான் சர்வதேச அளவில். அது ஒரு பெரிய சதி. நீங்கள் வந்து அமெரிக்கா செய்கிற சதி வெளிநாட்டுக்காரனுக்கு மட்டும் கிடையாது, அமெரிக்காக்குள்ளேயே அது சதியாக மாறும். அமெரிக்க அதிபருக்கு அதுதான் நிலைமை.
அரபு நாடுகளில் மட்டும் இல்லை, வளைகுடா நாடுகள்.
அரபு நாடுகளுக்கு மட்டும் இல்லை, சதாம் ஹுசேனுக்கு மட்டும் கிடையாது, அமெரிக்க அதிபர்களுக்கும் அதுதான் கதி. அப்போ அமெரிக்கா ஆட்சி செய்கிறது
சேக்குவாராய்க்கு பல நேரங்களில் விஷம் வச்சாங்களே, சேக்குவாராய்க்கு.
வச்சாங்க. அதாவது என்னென்னா, அமெரிக்கா வந்து அதிபர் கட்டுப்பாட்டில் இல்லை, அமெரிக்கா அதிபர் மட்டுமே அமெரிக்கா வழி நடத்தலைன்றது இது தெள்ள தெளிவாக தெரிய மக்களுக்கு புரிய வைக்கக்கூடிய ஒரு சம்பவம்.
அந்த கட்டமைப்புங்கிறது யாருக்கு வேணாலும் எதிராக மாறும். அந்த அமெரிக்காவுடைய கட்டமைப்புங்கிறது வெளிநாடுன்னு இல்லை.
வெளிநாட்டில் அது அமெரிக்க அதிபர்களே அவங்களுக்கு பிடிக்காத ஆளாக இருந்தால் அந்த கட்டமைப்பு அவனை காலி பண்ணிடும்.
இப்போ கென்னடி இதுவும் அப்படிதானா?
எல்லாருக்குமே அப்படிதான்.
இப்போ அமெரிக்கா, அதாவது அமெரிக்கா பல நாடுகளுக்கு குறி வைக்கும். அமெரிக்கா அதிபர்களுக்கே குறி வச்சாலும் அது அமெரிக்காவாக தான் இருக்கும், வேற நாடுகளா இருக்காது.
ஆமாம், வேறு நாடுலாம் வைக்காது, வேறு நாடு வைக்க விட மாட்டாங்க, வைக்கிறது கஷ்டம். அவங்க ஆளே அவங்க வச்சு சுட்டா தான்.
இதே சதாம் ஹுசேன் இது ஒசாமான்லாம் இருந்திருந்தா உலக நாடையா.
அதாவது ரெண்டு விஷயத்தை நீங்கள் பார்க்கணும். என்னென்னா, ட்ரம்ப் உடனடியாக இப்போ நம்ம இங்கே இருந்த சீமானு சம்பந்தம் இல்லாத ஆட்கள் போலீஸுக்கு அதுக்கு என்ன ஏதுன்னே தெரியாத அன்புமணிலாம் வந்து அறிக்கை விடுவாங்க.
ஆமாம்.
புரியுதா? அப்படி இப்படி சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு, ஆட்சியை கலைக்கணும், ஆமாம் ஸ்டாலினை பதவி விலகுன்னெலாம் சொல்லுவாங்க. இவங்களுக்கு எதுவுமே சம்மந்தம் இருக்காது.
ம்.
ஆனால் ட்ரம்ப் ஏதாவது சொன்னாரா? சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு, உடனடியாக பைடன் ராஜினாமா செய்ய வேண்டும், பைடனுடைய தோல்வி, காவல்துறையோட தோல்வி இது அப்படின்னு சொல்லலையே. ஏன்னா அடுத்தும் நம்மளை அடித்து காலி பண்ணிடுவாங்கன்ட்டு உடனே சிஏஏக்கு நன்றி சொல்கிறான். சொல்கிறாப்புல ட்ரம்ப், உளவுத்துறையும் காவல்துறையும் தான் என்னை காப்பாத்துச்சு அப்படி சொல்லலைன்னா ட்ரம்ப்பை அடுத்து ஒரு துப்பாக்கி வச்சு போட்டுருவாங்க. புரியுதா உங்களுக்கு? அப்போ ட்ரம்ப்புக்கு தெரிஞ்சிருக்கு இது உளவுத்துறை வேலை தான், அவங்களுக்கு நன்றி சொல்லலைன்னா நம்மளை போட்டுருவாங்க அப்படின்ட்டு உளவுத்துறையும் காப்பாற்றலை, மண்ணாங்கட்டியும் காப்பாற்றலை. அந்த வீடியோவை பார்த்தவனுக்கு எல்லாமே தெரியும். ட்ரம்ப் வந்து டக்குன்னு உட்காந்துட்டாப்புல, நின்று திரும்பி திரும்பி பார்த்துருந்தா ரெண்டாவது புல்லட்டு தலைக்கு போய்த்திருக்கும், மூணாவது புல்லட் போய்த்திருக்கும்.
டக்குன்னு உட்காந்துட்டாரு அவர்.
டப்புன்னு கீழே உட்காந்துட்டாப்புல. அதுதான் ட்ரம்ப்போடைய புத்திசாலித்தனம். புரியுதா?
அவருக்கும் 80 வயசு கிட்ட இருக்கும்ல.
80 79 வயசு ஆச்சு. ட்ரம்ப் வந்து பெரிய அறிவாளி. ட்ரம்ப் வந்து மிக சுதாரிப்பான மனிதர், மிகப்பெரிய அறிவுஜீவி. என்ன, அதனால தான் ட்ரம்ப் டக்குன்னு பார்த்து எவனோ சுட்டுட்டான்னு தெரிஞ்சு போச்சு, கப்புன்னு உட்காந்துட்டாப்புல. பக்கத்தில் ஒரு போலீஸும் கிடையாது. அவர் உட்காந்து அதுக்கப்புறம் ரெண்டு புல்லட் அடித்ததுக்கப்புறம் தான் FBI உள்ளே போகிறான்.
ம்.
போய் காப்பாற்றுற மாதிரி காப்பாற்றிட்டு வராங்க.
ம்.
அப்பயும் வந்து ஒரு மருத்துவர் கூட கூட இல்லைங்க.
ம்.
என்னங்க நாடு அது? உலகத்தின் நம்பர் 1 மயிர் நாடுன்றீங்க. ஒரு நம்ம ஊரில் ஒரு அமைச்சரோ முதலமைச்சரோ போனால் கூட பின்னாடி வந்து ஆம்புலன்ஸ் போகும், ரெண்டு டாக்டர் போவாங்க, நர்ஸு போவாங்க. டக்குன்னு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா டக்குன்னு சரி பண்ணுறதுக்கு. ஒரு அமெரிக்க அதிபர், உலகத்தின் நம்பர் 1 நாடு என்று சொல்லிக் கொண்டு பீத்தி கொண்டு இருக்கக்கூடிய அமெரிக்க அதிபரை காதில் சுடுறாங்க. உடனே வந்து ஒரு ஃபஸ்ட் எய்டு பண்ணுறது கூட கூட ஆள் இல்லைன்னா அது எவ்வளோ பெரிய கேவலம். துபாய் இது பூராமே அமெரிக்கா கேடு காலங்க, பின்னடைவு. நீ அமெரிக்கா பெரிய நாடு அப்படி பில்டப் கொடுத்துட்டே இருப்பான். ஒரு சம்பவம் நடந்தால் இவன் தவிச்சு போயிடுறான்ல, அவனால் அவனோட அதிபரை வேட்பாளரை காப்பாற்ற முடியல, முன்னாள் அதிபரை காப்பாற்ற முடியலங்கிறப்ப எதிரி நாடுகள்லாம் சுதாரிப்பாங்க. இப்போ ரஷ்யா அதெல்லாம் பார்த்துட்டே இருக்கு. ஓஹோ, துபாக்கூர் பசங்களா, அவங்களால வந்து கூட இருக்கவனை காப்பாற்ற முடியல, அவனுக்கு ஃபஸ்ட் எய்டு பண்ண முடியல, நீங்களாம் காப்பாற்றுற ஏண்டா அப்படின்னு சொல்லி போட்டு திருப்பி போட்டு அடிப்பாங்க.
நீ உக்ரைனை என்கிட்ட காப்பாத்துற.
இதெல்லாம் சைனா பார்த்துட்டு இருக்கோம், இதை பார்த்துட்டு இருக்கோம். இதெல்லாம் பார்க்கும்போது அமெரிக்காவோட இந்தியா எவ்வளோ, அதாவது காவல்துறையிலையும் சரி, சில குற்றங்களை கண்டுபிடிக்கிறதுலையும் எவ்வளோ பெரிய நாடு அப்படின்றத நம்மளே பெருமையாக சொல்லிக்கலாம்.
இல்லை, அங்கே வந்து துப்பாக்கி கலாச்சாரம்ங்கிறது லேமன் சாதாரண மனிதர்களிடமே இருக்குமா?
அப்புறம் FBI எதுக்கு இருக்கா? துபாய் கலாச்சாரம் இருந்தால் எல்லாத்தையும் திறந்து விட்டுவாங்கடா, சொல்கிறா பைடனையும் ட்ரம்பையும் விட்டுருவானா? அதெல்லாம் கிடையாது. இது எல்லாத்துக்கும் பாதுகாப்பு இல்லை. இப்படி இருந்தால் இதில் வலுவாக இருந்தால் அதில் அந்த பக்கம் வலுவாக்கணும்ல அப்படின்ற மாதிரி தான் போகணும். அவர்கள் கையால் ஆகாதவர்கள்னு சொல்கிறத விட சதிகாரர்கள் அப்படின்றது தான் உண்மையான வார்த்தை. ஸோ வந்து இப்போ வந்து ட்ரம்புக்கு குறி வச்சுருக்காங்கன்றது, ட்ரம்ப்பு சேஃப்டியாக இருக்கணும் அப்படின்றது ட்ரம்புக்கு புரிஞ்சிருக்கும். ட்ரம்ப்பு சாதாரண ஆள் கிடையாது. நம்ம வெற்றின்றது உறுதி செய்யப்பட்டுக்கிட்டே இருக்குது. ஆனால் வந்து நம்ம சேஃப்டியாக இருக்கணுன்றது ட்ரம்ப்புக்கு வந்து இது ஒரு உயிரை கொடுக்கக்கூடிய கடைசி நொடியில் கிடைத்த ஒரு மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கையாக ட்ரம்ப் ஆகணும்.
சரி, இது குறித்து அமெரிக்கால பதட்டம் வரல, ட்ரம்ப் பதட்டமானவங்கள என் உயிருக்கு ஆபத்துன்னு அவர் ஏதாவது முறையிடணும், யார் மீதாவது குற்றம் சாட்டணும், யார் மீதாவது சந்தேகத்தை எழுப்பணும், அவரே அமைதியா இருக்கு.
நீ என்ன இந்திய அரசியல் தமிழ்நாடு அரசியல் நினச்சிங்களா? எவனையா போட்டு குற்றச்சாட்டு, எவனையா சொல்லிட்டு நம்மளே தலை பிஜேபி மேலே குற்றச்சாட்டு இருக்கு, அவனே வந்து சொல்கிறான் விசாரிக்கணும்னு ஆம்ஸ்ட்ராங் கொலையில். அந்த மாதிரி நினச்சிங்களா? அறவேக்காடு எதையா பார்க்குறதெல்லாம் பேசிட்டு போனால் அங்கே அடிச்சே கொண்டு விடுவாங்க போய். இந்த மாதிரிலாம் சொன்னான் திருட்டு அரசியல்வாதி டுபாக்கூர்கள்லாம் இருந்தால் அடிச்சு கொண்டு. ஆனால் ட்ரம்ப்புக்கு தெரியும் இது வந்து அங்கே உள்ள அந்த இலுமினாட்டிகள்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி அமெரிக்காவை தீர்மானிக்கக்கூடிய, அமெரிக்காவில் யார் அதிபராக வர வேண்டும் என்று தீர்மானிக்கக்கூடிய கும்பல் இருக்குல்ல, அவர்கள் செய்த சதின்னு ட்ரம்ப்புக்கு தெரியும். இது பைடனும் அடிப்பேன், நம்ம ஜெயிக்கணுன்றக்காக பைடன் ஆளை வச்சு பண்ணதில்லைன்றதும் ட்ரம்ப்புக்கு தெரியும். இது யார் பண்ணுறாங்கன்றதும் தெரியும். ஜெயிக்க வரை அதுலேருந்து பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்றது ட்ரம்ப்பா பார்ப்பல. ஏன்னா ஜெயிச்சு அதிபர் ஆகிட்டா கொல்ல விட மாட்டாங்க FBIல. ஏன்னா அது அந்த நாட்டுக்கே அவமானமாயிரும், அமெரிக்க அதிபரை ஒருத்தர் சுட்டு கொண்டுட்டான்னா. அதனால் அந்த நிலைக்கு ஜெயிச்சிட்டோம்னா தப்பிச்சிடலாம் 5 வருஷத்துக்கு. அதுக்கப்புறம் தோத்துட்டோம்னாலும் நம்மளை விட்டுருவாங்க அப்படின்னு 2 முறைக்கு மேலே போட்டி போட முடியாதுன்றதுல ட்ரம்ப் உறுதியாக இருப்பாப்புல. என்னன்னு ட்ரம்ப்புக்கு அது புரிஞ்சிடும், நம்ம சேஃப்டியாக இருக்கணுன்றது.
இல்ல இல்ல, தன் உயிருக்கு ஆபத்துங்கிற முறையில கூட அவர் முறையிட மாட்டாரா? ஏங்க தலைக்கு குறி வச்சிருக்காங்க, மூளை சதறி இருக்கும்.
யார்கிட்ட போய் முறையிடுவீங்க? யார்கிட்ட போய் முறையிடுவீங்க?
தேர்தல் பிரச்சாரத்தின் போது நான் ஒரு தலைவர் பிரச்சாரத்தின் போது அடிச்சு.
யார்கிட்டையும் முறையிட முடியாதுங்க. சிஏயோட வேலைங்க அது, புரியுதா? இதுக்கு வந்து இதில் தப்பிக்கிறோம்னா அதிகாரத்துக்கு வர்றது ஒன்று தான் வழி.
வந்தால் தான் கொல்ல மாட்டாங்க. இல்லைன்னா தோத்துட்டா கொல்ல மாட்டாங்க, இல்லை அதிகாரத்தில் வந்து ஜெயிச்சுட்டா கொல்ல மாட்டாங்க. இப்போ எலெக்ஷன் வரைக்கும் ட்ரம்ப்புக்கு ஆபத்து தான்.
பரங்கிமலை தேர்தல் 67 தேர்தல் உங்களுக்கு தெரியும். எம்ஆர் ராதாவுக்கும் எம்ஜிஆருக்கும் சண்டை நடந்து ரெண்டு பேரும் துப்பாக்கியால் சுட்டுக்கிட்டாங்க. அப்போது திமுக செய்த மிகப்பெரிய பிரச்சாரம் பார்த்தீங்களா, நம்ம திமுக காரர் எம்ஜிஆர் வந்து காமராஜர் ஆதரவாளர் எம்ஆர் ராதா சுட்டுட்டாரு. இது வந்து உண்மையில கட்சி பிரச்சனை கிடையாது, அது வேற.
இந்தியாலையும் தமிழ்நாட்டில் உள்ள கேடு கெட்ட நிலைமையை கொண்டு போய் அமெரிக்காவில் சேர்க்க வேண்டியதில்லை. இன்னொரு பக்கம் பார்த்தா அவங்க தான் கேடு கெட்டவங்கன்றது என்னென்னா, அவன் ஆளை அவனே காலி பண்ணுறக்கூடிய யார் வரணுன்ற முடிவு பண்ணுறது, அது துப்பாக்கிலையும் முடிவு பண்ணுவான், ஏவுகணையிலையும் முடிவு பண்ணுவான். நம்ம அதிபராக யார் வரணும் அங்கெல்லாம் சும்மா போலி, வெளியே தான் ஜனநாயகம், வெளியே போலி ஜனநாயகம் அது வெளியே தான் அப்படி பண்ணாங்க.
அப்போ ஜனநாயகம்லாம் அங்கே கிடையாது. உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு இல்லை.
அவனை இழைக்கிறது வேற. அது மக்களுக்கு ஜனநாயகம் இருக்குங்க ஓரளவுக்கு.
அந்த
இப்போ நம்ம நாட்டை விட
தலைவர்களுக்கு தான் பாதுகாப்பு இல்லையா?
அங்கே பெரிய ஜனநாயகம் இருக்கும். நிறைய சுதந்திரம் கொடுப்பாங்க மக்களுக்கு, அதெல்லாம் கொடுப்பாங்க, துப்பாக்கி வரைக்கும் கொடுப்பாங்க. ஆனால் துப்பாக்கி வச்சா அதிபர்லாம் போட்டுற முடியாது. சிஏஏவுக்கு தெரியாமையோ ஒரு திட்டம்லாம் போட்டு அடிச்சிடவே முடியாது. இது வந்து அவர்களோட திட்டம். கட்சியில் 20 வயசு பையனுக்கு என்னங்க அரசியல் தெரியும்? ட்ரம்ப்பை பற்றி அவனுக்கு தெரியுமா? அமெரிக்க அரசியல் தெரியுமா? அவர் என்ன பிடுங்கினார்? யார் அவன்? யாருன்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். 20 வயசு பையனை கொண்டு வந்து 19 வயசுலேயே அவனை கொண்டு வந்து ட்ரம்ப் கட்சியில் சேர்த்து விட்டு அவன் ஆதரவாளர்ன்ற மாதிரியே
இப்போ அவன் வாழ்க்கை போச்சுல, அதான் அவன் வாழ்க்கை முடிஞ்சு போச்சே இப்போ.
அவன் தான் செத்தே போயிட்டானுங்களா ஆளு, அவ்வளோதான். அந்த மாதிரியான பிரெயின் வாஷ் தான். தீவிரவாதிகள் எப்படி பின்லாடன் பிரெயின் வாஷ் பண்ணுறான்னா அது இங்கேயும் எப்படி தான் பிரெயின் வாஷ் பண்ணி நீ பண்ணுறான்னு சொல்லி அந்த மாதிரி வந்து ஷார்ப் ஷூட்ரு, நீ என்னன்னா உலகத்துக்கு நீ ஹீரோ ஆயிடுவ, வா உனக்கு எல்லாமே செய்கிறோம், நீ ட்ரம்ப்பை மட்டும் போடு, அதுக்கப்புறம் நீ எங்கேயோ போயிடுவ, உன்னை காப்பாற்றிடுவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வந்து அவனை கட்சியில் சேர்த்து அவன் கட்சி ஐடி கார்டெலாம் போட்டு விட்டு அங்கே வர வச்சு அவனை வச்சு ஷூட் பண்ண வச்சு அவனையும் ஷூட் பண்ணி கொண்டாங்க. இதுதான் நடந்தது. இதை பற்றி விசாரணை எதுவுமே வராது. அந்த பையன் யார், அவனோட பின்னணி என்னன்னு சொல்ல மாட்டாங்க, லூசுன்றுவாங்க, மனநலம் பாதிக்கப்பட்டவன்றுவாங்க. இதைத்தான் அவங்க கென்னடிக்கு அப்புறம் ஒரு 3 பேரை சுட்டவனே அப்படி தான் சொல்லியிருக்காங்க, மனநலம் பாதிக்கப்பட்டவனே.
Kennedy, Abraham Lincoln cinema தேட்டரில் இருக்கும்போது சுட்டா சொல்லுவாங்க.
Abraham வச்சு சுட்டு கொண்டு விட்டாங்க. ஜான் எஃப் கென்னடியை கொண்டவனே இன்னும் பிடிக்கலவிங்க.
கொன்னாங்க. ஓ, இதுவரை நடந்த கொலைகளை பிடிக்கவே இல்லையா? அப்போ அமெரிக்காவில் உள்ள ஏதோ ஒரு அதிகாரம் இருக்குன்னா அந்த கொலைகளை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கு.
இப்போ தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கோம். அவனை பிடிக்காதவனை போட்டு தள்ளிடும், பிடிச்சவனா அதிபராக இருந்தாலும் போட்டு தள்ளும் அப்படின்றது அவர்களுடையது. நீண்ட காலமாக இப்போ எவனையும் போட்டு தள்ளலை. ஏன்னா அவர்கள் திட்டப்படி உள்ளவன் மட்டும்தான் வந்துட்டு இருந்தான். இடையில ஒபாமா வந்ததுனால ஒபாமாவை ட்ரை பண்ணாங்க, 2-3 டைம்.
ஒபாமாவையும் கொலை முயற்சி.
கொலை என்ன கருப்பன் எப்படி வரலான்ட்டு ட்ரை பண்ணாங்க. அது வந்து வேறு வேறு குரூப் ட்ரை பண்ணதுனால சக்சீட் பண்ண முடியல. ஏன்னா இது வந்து ட்ரம்ப்பை வந்து இதில் அது இப்போ முடிஞ்சு போன கதை, அதை விடுங்க.
ஒபாமா வந்து இந்த ஜனநாயக கட்சியில ம்
இப்போ வந்து என்னென்னா ரெண்டு விதமாக பார்க்க வேண்டியது. ஒன்று வந்து என்னென்னா ரெண்டு விதமாக இதை பார்க்கணும். ஒன்று வந்து ட்ரம்ப்பை ஜெயிக்க வைக்கிறதுக்காக இதை செய்தார்களா, ட்ரம்ப்புக்கு அனுதாப அலையை ஏற்படுத்தி ஜெயிக்க வைக்கிறதுக்காக செஞ்சாங்கன்னா, இல்லை ட்ரம்ப்பை தோக்க வைக்கிறதுக்காக கொலை பண்ண பார்த்தாங்களா, இப்படின்னு ரெண்டு பார்வையில் தான் பார்க்கணும். இப்போ வரைக்கும் நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்குறோம், இந்த வீடியோவை பார்த்தோம், எல்லாமே ஓப்பன் புக்காக இருக்குன்றதுனால என்ன தெரியுது அப்படின்னா, பார்க்குற மக்களுக்கும் தெரியும், ட்ரம்ப்பை வந்து நீங்கள் வந்து வளர்த்து விடணும், அவருக்கு அனுதாப அலையை ஏற்படுத்தணும்னா காதல் தலையிலெல்லாம் அவனும் சுட மாட்டான்.
ம்
கையிலையோ உடம்புலையோ சுட்டு, இங்கே கையில் சுட்டு இது மாதிரி ஜஸ்ட் மிஸ்ஸில் கையில் பட்டுருச்சு பாருங்கள் ட்ரம்ப்பை சுட்டுட்டாங்கன்னு அனுதாபம் பண்ணுவாங்க தவிர தலைக்கு குறி வச்செல்லாம் எவனும் ட்ரையல் பார்க்க மாட்டான். அப்போ வந்து இந்த ட்ரம்ப்பை தூக்கி விடுறதுக்கு ட்ரம்ப் ஆட்களால் செய்யப்பட்டது இல்லைன்றது தெளிவாயிடும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா காதில் சுட்டிருக்கான்றது வந்து பொட்டுல எய்ம் பண்ணியிருக்கான், தலைக்கு எய்ம் பண்ணி மிகப்பெரிய ஷார்ப் ஷூட்டர் அவன், 20 வயசு பையன்.
ம்
அவனுக்கு எவ்வளோ ப்ராக்டிஸ் கொடுத்துருப்பாங்க பாருங்க. கொடுத்து அவன் சுட்டு ஜஸ்ட் மிஸ்ஸு அப்படின்றதுனால ட்ரம்ப் தப்பிஸ்டாப்பில். இனியும் ட்ரம்ப்புக்கு ட்ரை பண்ணலாம்.
ம்
அதுக்கு ட்ரம்ப்புக்கு யார் இதை பண்ணுவாங்கன்னு தெரியும், எந்த கும்பல் இதை பண்ணுன்னு தெரியும், ஆனால் யாருன்னு சொல்ல முடியாது. அதனால் ட்ரம்ப் வந்து பைடனை குற்றஞ்சாட்டலை, எதிர்கட்சி ஆளுங்கட்சியும் குற்றஞ்சாட்டலை.
ம்
ரைட்டா? செத்தவனுக்கு அனுதாபம் தெரிவிச்சுட்டு நல்ல வேளை இறைவன் செயலால் நான் தப்பிச்சிட்டேன்னு சொல்லிட்டு விட்டாங்க. ஏன்னா இதுதான் உண்மை. யாருன்னா யாரையும் நீங்கள் குற்றம் சாட்ட முடியாது, இது விசாரின்னு சொல்ல முடியாது, நெருக்கடியும் கொடுக்க முடியாது. அதுக்காக தான் அவங்க கொலையாளியை தூண்டி விட்டவன் என்ன பண்ணுறான்னா இவனை போட்டு தள்ளிட்டான் கொலையாளியை. ஏன்னா நாளைக்கு ட்ரம்ப் ஜெயிச்சிட்டா விசாரணைன்னு வரும். அவன் உயிரோடு இருந்தானா கூப்பிட்டு விசாரிக்கும் போது அவன் உண்மையை
இல்லை, கொன்னது போலீஸ்ல கொண்டிருக்கு.
அதைத்தாங்க போலீஸ் கொல்ல யாரோட ஆளுன்னு பாருங்க நீங்கள்.
போலீஸ் யாரோட ஆளுங்கிறீங்களா? ம்
நாளைக்கு அவன் உயிரோடு இருந்து அரெஸ்ட் பண்ணியிருந்தா ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்துட்டாருன்னா விசாரிப்பார்ல, விசாரிக்கும் போது உண்மை தெரிஞ்சு போயிரும்ல.
ம்
இது இவன் சொன்னது அவன் சொன்னது தேடி பார்த்தீங்கன்னா சிஏல போய் முடியும்.
ம்
அதுக்கு வாய்ப்பு கொடுக்காம அவனை போட்டு தள்ளுறேன். ஏன் ஒரு 20 வயசு பையனை மாடியில் இருக்கவனை வளைச்சி பிடிக்க முடியாதா? என்ன போலீஸ் அப்போ எஃபிஐயோட இது என்ன? உலகத்தில் பெரிய டாப் போலீஸ் நம்பர் வேறு பிடிங்கிடுவோம் கிழிச்சிருவோன்றீங்க. அப்போ இது வந்து அவர்களோட சதி தான் அப்படின்றது இந்த வீடியோவை பார்த்தா தெரியுது.
ம் ம் வீடியோ பார்த்தாலே தெரியுது. ஓகே ஓகே.
இதுதான் அதோட உண்மை.
ஆனால் நீங்கள் எழுப்புன இந்த சந்தேகங்களை கூட ட்ரம்ப் எழுப்பலைங்கிறது தான் எனக்கே வேதனையாக இருக்கு.
ட்ரம்ப் ஏன் எழுப்புறாருன்ற, அவர் உயிரோட இருக்க வேணாமாங்க.
ம்
நம்ம இங்கே உட்காந்து பேசிட்டு போயிடுவாங்க. ட்ரம்ப் உயிரோட இருக்கணுமா இல்லையா?
ம்
ட்ரம்ப் யாருன்னு தெரியும், எந்த கும்பல்.
இல்லை, ட்ரம்ப் வந்து விடக்கூடாதுன்னு அமெரிக்கா அதிகார வர்க்கம் ஏன் விரும்புது? இவர் என்ன யூத எதிர்ப்பாளரா? இவர் என்ன இஸ்ரேல் பாலஸ்தீன ஆதரவாளரா?
நீங்கள் ட்ரம்ப்பை வந்து வலதுசாரி அவர் அப்படி இப்படின்லாம் பொய்ய
ஆமா, அவரே சொல்லிக்கிட்டார், ரைட் விங் தானே அவரு, இல்லையா?
அங்கே அது பொய்யான பிம்பம் கட்டமைக்கிறதுல அவரும் சேர்ந்து தாங்க சொல்லுவார். புரியுதா? நானும் ஆள் தான் சொல்லுவாங்க. இப்போ ஒரு உதாரணம் சொல்லணும்னா, இப்போ ஆம்ஸ்ட்ராங் எப்படி கொலை பண்ணாங்க? ஜெய் பீம் ஜெய் பீம் தான் அப்படின்னோடனே அவர் என்ன பண்ணார், நம்ம ஆள் போல வான்னோடனே போட்டாங்கல்ல.
ஆமா, அவர் கிட்டவா அப்படின்னு இருக்கார்.
அதே மாதிரி தான்
ம்.
ட்ரம்ப் நானும் வலதுசாரி தான் அப்படின்னு சொன்னால் வலதுசாரி நம்மளை, ஏன்னா வலதுசாரி தான் அங்கே வந்து முழு ஆளுகையில் இருக்கான். அப்போ அவனை பார்க்க முடியாதுல்ல, ஆமான்னு சொல்லிட்டு போயிட வேண்டியது. ஆனால் செய்ய மாட்டாப்புல அது.
ம்.
ஆனால் ட்ரம்ப் யதார்த்தவாதி. ட்ரம்ப் வந்தால் இப்போ பைடன் இருக்கிறத விட நல்லாயிருக்கும் உலகம் அப்படின்னு தான் பார்க்க முடியும்.
ம். ம். கண்டிப்பா சர்வதேச அரசியல் குறித்து உங்களுக்கு ஒரு பார்வை உண்டு. அதை நம்ம தமிழர்கள் மத்தியில் நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. பொதுவாக அமெரிக்காவை எப்படி அணுகணும், மற்ற நாடு மாதிரி கிடையாதுங்கிறது. அமெரிக்கா வளைகுடா நாடுகளுக்கு மீது என்ன மாதிரியான பார்வை வச்சிருக்குங்கிறது நீங்கள் தொடர்ந்து பதிவு செய்வீங்க. அரபு நாடுகள் அதை எப்படி பயன்படுத்துது, அரபு நாடுகள் எத்தனை நாடு அமெரிக்கா ஆதரவாக மாறிடுச்சு, இதை நம்ம எப்படி அணுகணும் போன்ற பல்வேறு விஷயங்களை சொல்லியிருக்கீங்க. நீங்கள் அந்த அமெரிக்காவிலேயே ஒரு அதிபருக்கே, முன்னாள் அதிபர், அடுத்த அதிபராக வாய்ப்பு இருக்கிற ஒருவரையே அசால்ட்டாக அப்படி சுட்டுட்டு போகிறாங்க.
அந்த சுட்ட பையன் யாருன்னு கடைசி வரைக்கும் சொல்ல மாட்டாங்க. ஃபேமிலியை பற்றி ஏதாவது சர்ச் பண்ணி பாருங்கள், எதுவுமே இருக்காது. கடைசியில் அவன் மென்டல், அவன் வந்து ஏதோ ஒரு ஆர்வ கோளாறு அசால்னா இருந்துட்டான் அப்படின்னா அப்புறம் ஏன்டா அவனை கொன்னீங்கன்னா அதுக்கும் பதில் இருக்காது, அப்படியே விட்டுருவாங்க.
மனநிலை சரியில்லாதவன்.
புரியுதா? இதுக்கு அடுத்தே போக மாட்டாங்க. விசாரணை இதுக்கு அடுத்து தாண்டி போகவே போகாது.
இதனால ட்ரம்புக்கு சாதகமா ஓட்டு மாறுமா இந்த சம்பவம்?
இந்த சம்பவத்தினால இந்த சத்தியமாக ட்ரம்ப்புக்கு இன்னும் சாதகமாக தான் மாறப்போகுது.
அப்பெல்லாம்
அதனால் இன்னொரு முறையும் 2 முறை ட்ரை பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்னும் 3 மாதம் இருக்குது. அதனால் ட்ரம்ப் சுதாரிப்பாக இருக்கணும். அது ட்ரம்ப்புக்கும் தெரியும்.
ஏன்னா அந்த எம்ஜிஆர் இப்படி சுடுபட்ட படத்துல இல்ல, அது எலெக்ஷன்ல பெரிய இதாச்சே
இல்லை, நீங்கள் தமிழ்நாட்டு அரசியலே அதே மாதிரி அதெல்லாம் அது நீங்கள் தமிழ்நாட்டு அரசியல் இந்திய அரசியலாக அங்கே அமெரிக்க அரசியலோட ஒப்பிட்டு பார்க்கவே கூடாது.
இல்ல, அது அனுதாபமாச்சுல, அது மாதிரி இங்க ஆகாதா?
அதெல்லாம் அங்கே அவன் ஏன்னா என்ன லூசு பயல்களா, அவங்களுக்கு தெரியும் என்னன்னு, யார் பண்ணுறா எது பண்ணுறான்றது அங்கே உள்ள மக்களுக்கே ஓரளவுக்கு தெரியும், ஓரளவுக்கு அறிவுஜீவிகளுக்கு தெரியும்.
அது வேற, இது வேற.
அவ்வளோ என்னன்றது புரியும். அதனால் அவங்க இது பண்ண மாட்டாங்க.
கண்டிப்பா இந்த இந்த அரசியல் இங்க நடந்திருக்கக்கூடிய நீங்க சொன்ன மாதிரி நமக்கு பகீருங்குது, என்னது ட்ரம்பை சுட்ட போயிட்டாங்களா, ட்ரம்பை சுட்டிருக்காங்களா அப்படின்னு. அங்க வந்து எஸ் அவர் சுட்டிருக்காங்க, ஏதோ காதுல அடிபட்டிருக்கு அப்படின்னு மாதிரி அவங்க அதை எதிர்கொள்றது வந்து நம்ம அரசியல் பாணியில நிறைய பார்த்துருக்கோம். தலைவர்கள் தேர்தல் பிரச்சாரத்தில் அடிபட்டாலே அது நம்ம பதறக்கூடிய விஷயம். அது தேர்தலில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். பல நேரங்களில் தேர்தலை ஒட்டி தலைவர்கள் இறந்து போயிருக்கிறாங்க.
இல்லை, அது என்ன பண்ணாங்கன்னா நரிக்குறவன மக்கள் காக்காயை சுட்டான்னா எப்படி இருக்கும்? சீரியஸாக எதாக இருக்குமா? அந்த மாதிரி தான் தாக்கி விட்டாங்க ட்ரம்ப் காதில் சுட்டதை.
ம்.
ஸோ அந்த மாதிரி நிலைமை தான் அங்கே இருக்கு.
ம். ம். கண்டிப்பாக பார்ப்போம். அந்த தேர்தல் வந்து நீங்கள் நம்ம இந்த தேர்தலுக்கு முன்பு இருந்தே அந்த தேர்தல் குறித்து பேசிக்கிட்டு இருக்கோம். 2-3 எபிசோடு வேறு அதை போட்டிருக்கோம். பார்ப்போம் தேர்தல் களத்தில் இதெல்லாம் சேர்த்து என்ன மாதிரியான எதிர்வினைகளை தரப்போகிறது, என்ன மாதிரியான முடிவுகளை தரப்போகிறதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.
வணக்கம்.